கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம். நீ செய்து வருகிற எல்லா நன்மைகளுக்கு மீண்டுமாய் உமக்கு நன்றி கூறுகிறோம். உமது வார்த்தைகளை கேட்க எங்கள் உள்ளத்தை தூண்டி எழுப்பும். உம்முடைய வழிகளை பின்பற்றி நடக்க ஆண்டவரே, உம்முடைய கட்டளைகளை நாங்கள் ஏற்று கடைபிடிக்கவும், நியமங்களையும் முறைமைகளையும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் பணிவோடு ஏற்று கடைபிடிக்கவும் எங்களுக்கு அருள் தாரும். குறிப்பாக இறை வார்த்தை சொல்லுகிறபடி, நோயற்றவருக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவ தேவை. ஆம் ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டவர்கள், முதியவர்கள், அநாதை இல்லங்களில் இருக்கிறவர்கள், கைவிடப்பட்டவர்கள், இப்படி நாங்கள் வாழ்கிற இந்த சமூகத்தில் தேவையில் இருப்போர் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். எங்களால் முடிந்த உதவியை செய்வதன் வழியாக, தாராள உள்ளத்துடன் செயல்படுவதன் வழியாக இந்த தவக்காலத்தின் பேறு பலன்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள உம் அருட்துணையை வேண்டி ஜெபிக்கின்றோம். ஆமீன்.